இன்று எங்கள் தமிழினம் பாரிய அகிம்சை ஆயுத போராட்டங்களின் பின் ஒரு யாரும் பொறுப்பெடுக்க முடியாத ஒரு இடைநிலையில் விடப்பட்ட இனமாக இருக்கின்றது. உண்மையில் தமிழரசு கட்சி தான் சகல கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஈழ விடுதலை போராட்டத்தின் அடுத்த கட்டத்தை நகர்த்த வேண்டிய ஒரு கட்சி. ஆனால் அது இன்று ஒரு துரதிருஷ்டவசமாக ஒரு இக்கட்டில் சிக்கி இருக்கின்றது. இன்று இந்த கட்சி கட்சியின் பொதுக்குழு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு இயங்க முடியாத நிலையில் முடக்கப்பட்டிருக்கின்றது. இன்று இந்த கட்சியானது அலிபாபாவின் கையிலும் அவருடன் சேர்ந்த பத்தொன்பது திருடர்களின் கையிலும் மாட்டியிருக்கின்றது. இந்த அலிபாபாவையும் பத்தொன்பது திருடர்களையும் இந்த கட்சியில் இருந்து அல்லது பத்தொன்பது திருடர்களும் மனம் மாற வேண்டும். மனம் மாறி தமிழர் தமிழரசு கட்சியின் பொறுப்பில் இருக்கும் அலிபாபாக்கள் இந்த இடங்களில் இருந்து விலக வேண்டும். அப்படியாக இருந்தால் மட்டும்தான் இன்றைய இந்த அடுத்த நகர்வை பற்றிய சிந்தனையில் நாங்கள் செல்லக்கூடியதாக இருக்கும். இந்த வழக்கு போட்டது என்றது ஒரு விடயம் இருக்கு, அது அது எய்த அம்பு யார் என்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த அம்பை தெரியும், ஆனால் அந்த எய்தவன் யார், அந்த சுத்துமாத்து எய்த சுத்துமாத்து யார் என்பதை கட்டாயம் இந்த தேர்தலுக்கு முதல் மக்கள் அடையாளம் காண வேண்டும். என்னன்னு சொன்னா தற்காலிக தமிழரசு கட்சி தான் வெல்ல வேண்டும் என்பதே உண்மை. ஆனால் தமிழரசு கட்சி வென்று எதையும் சாதிக்க போவதில்லை. இன்றைய நிலைமையில் தற்கா தமிழரசு கட்சி பெற்றுக்கொள்ளும் தற்காலிக வெற்றிகள் தமிழரசு கட்சியின் நிரந்தர அழிவில் கொண்டு போய் அதை நிறுத்தும். இதுதான் உண்மை நிலைப்பாடு. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, புதிய சூழ்ச்சிகள் தமிழரசு கட்சியில் இன்று ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கின்றது, அரங்கேற்ற காத்திருக்கின்றது. எமது கட்சியில் பொதுக்குழு உறுப்பினர்கள் முன்னூற்றி இருபத்தாறு பேர். நான் நினைக்கிறேன் இறுதியாக நடந்த கூட்டத்தில் முன்னூற்றி இருபத்தாறு பேர் இருக்கிறார்கள் நினைக்கிறேன். அவர்கள் எப்படி என்று சொல்லி சொன்னால், எங்களிடமுள்ள ஐம்பத்தி ஏழு பிரதேச பிரதேச சபைகளுக்குள்ள அல்லது பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட ஐம்பத்தேழு பொதுக்குழு பிரதேச குழுக்கள், அதை நாங்கள் சொல்லுவது தொகுதி குழு என்று. எனவே தமிழரசு கட்சியின் ஐம்பத்தேழு தொகுதி குழுவில் இருந்து இருநூற்றி எண்பத்தைந்து பேரும் மத்திய குழுவில் நாற்பத்தொரு பேருமாக மொத்தமாக முன்னூற்றி இருபத்தாறு பேர் இருக்கிறார்கள். ஆனால் நான் நினைக்கிறேன் அண்மையில் ஸ்ரீதரன் கூட ஒரு அறிக்கையில் விட்டிருந்தார், இந்த முன்னூற்றி இருபத்தாறு பேருடன் சேர்ந்து மீண்டும் ஒரு தெரிவை செய்து தமிழரசு கட்சியை முன்னகர்த்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஆனால் இப்பொழுது இருக்கும் இந்த சுத்துமாத்து தியரி என்னவென்றால், நூற்றி அறுபத்தொரு பேர் தான் பொதுக்குழுவில் இருக்கலாம். நூற்றி அறுபத்தொரு பேர் அப்படி என்று சொல்லி சொன்னால் நூற்றி அறுபத்தஞ்சு பேர் பொதுக்குழுவிலிருந்து வெளியேற்றப்பட இருக்கின்றார்கள். இதை கூட தமிழரசு கட்சியில் இருக்கும் ஒவ்வொருத்தரும் தெரியாமல் கண்மூடி மௌனிகளாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கே தெரியாது தாங்கள் வெளியேற்றப்பட போகிறார்கள் என்று. முல்லைத்தீவில் உண்மையிலே இருபத்தைந்து பேர் பொதுக்குழுவில் இருக்கிறார்கள். வவுனியாவில் இருபது பேர் வரை இருக்கிறார்கள். மன்னாரில் இருபத்தைந்து பேர், மொத்தம் கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு மேல் பொதுக்குழுவில் எங்களது வன்னி பிரதேசத்தில் இருக்கிறார்கள். இவர்களின் தியரி படி முல்லைத்தீவுக்கு ஐந்து பேர், மன்னாருக்கு ஐந்து பேர், வவுனியாவுக்கு ஐந்து பேராக பதினைந்து பேர் மட்டும்தான் வரலாம் பொதுக்குழுவுக்கு என்ப என்ற ஒரு புது தியரி ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் தங்களது சுயநலத்துக்காக. இதை கேள்வி கேட்க யாருக்காவது தகுதி இருந்தால் கேள்வி கேட்க வேண்டும். நீ இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும் மேடையில் கேட்கப்பட வேண்டிய கேள்விகள், நீங்கள் எங்களது இந்த பொதுக்குழுவில் இருக்கும் முன்னூற்றி இருபத்தி ஆறு பேருடன் இந்த கட்சியை ஏற்றுக்கொள்ள போகிறீர்களா அல்லது உங்களது எண்ணங்களின்படி நூற்றி அறுபத்தொரு பேர் தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறீர்களா என்ற கேள்வியை கட்டாயம் பொதுமக்கள் மட்டுமல்ல ஒவ்வொரு தமிழரசு கட்சிக்காரனுக்கும் இதுக்கான உரிமை உண்டு, கேட்க வேண்டும். இப்ப இப்படி பார்த்தால் வன்னி மாவட்டத்தில் ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக, அதே போல இன்று யாழ்ப்பாணத்தில் ஆறு, ஒன்று குறை. இப்போ வன்னிக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினர் நம்பர் கூட இலக்கங்கள் கூட கூட இருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு பதினைந்து பேரை தந்துவிட்டு, எங்களோட வன்னி மாவட்டத்தில் பதினஞ்சு பேரை தந்துட்டு, அப்போ பதினஞ்சு பேர் போனால் மிச்சம் எழுபது பேரில் பதினஞ்சு பேர் போனால் ஐம்பத்தஞ்சு பேர் அம்போ. இனிமேல் பொதுக்குழுவில் உள்ள வன்னி மாவட்டத்தில் உள்ள எழுபது பேர் ஐம்பத்தஞ்சு பேருக்கு அம்போ. ஆ கிளிநொச்சி மாவட்டத்தில் இருபது பேர் வர வேணும், அதில் அஞ்சு பேர் எடுத்தால் பதினஞ்சு பேர் அம்போ. யாழ் மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்தஞ்சு பேர் இருக்க வேணும், ஐம்பத்தஞ்சு பேர் இருக்கிறார்கள். அப்படி என்று சொல்லி சொன்னால் நாங்கள் அதிகப்படியான சனத்தொகை உள்ள வன்னி மாவட்டத்தில் பதினஞ்சு பேர் பொதுக்குழுவில் இருந்து கொண்டு ஐம்பத்தஞ்சு பேர் யாழ்ப்பாணத்திலிருந்து பெற போயினோம். ஏன்னு சொன்னால் அப்போத்தான் சுத்து மாத்து கூடுதலாச்சு. இதில் எங்களோட வன்னி மக்களை வச்சுக்கொண்டு இந்த சுத்து மாத்துகள் சரி வராதுன்றது அவங்களுக்கு நல்லபடியாக தெரியும். இந்த இந்த வளர்ச்சி வன்னியில் வந்த வளர்ச்சிக்கான முக்கியமான காரணம் மாவை சேனாதிராஜா ஐயா, சேவியர் குலநாயகம் ஐயா, கனக சபாபதி, இவையெல்லாம் இந்த வன்னியில வந்து இந்த தமிழரசு கட்சியை மீண்டும் தலை நிமித்தி கொண்டு வந்தார்கள். அப்ப ஒரு கட்சியை வளர்ப்பதற்காக இந்த பிரதேச ரீதியிலான தொகுதி குழுக்களை உருவாக்கிய பின்னர் எங்கேயோ ஒரு ஜாப் பின்ன மூலையில இருக்கிற தொகுதி குழு என்ற கதையை வச்சுக்கொண்டு அது தேர்தல் தொகுதிக்கு தான் என்ற மாதிரி ஒரு ஒரு குள்ளத்தனமான வேலையை செய்து இதை செய்யறதுக்கு இருக்கிறாங்க. ஆனா இதுகளை தான் ஜனம் கேட்க வரும். மக்கள் கேட்காட்டியும் பரவாயில்ல, தமிழரசு கட்சிக்காரன் மேடையில இறக்க முன்னம் இவங்களை கேள்வி கேட்க வரும். இவங்களுடைய பொட்டுக்கேடுகள் ஒவ்வொன்றும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இந்த பதில் பதில் என்று சொல்லி கொண்டிருக்கிறவங்கள்ட இதுகள் கட்டாயம் வெளிப்படுத்தியே ஆக வேண்டிய தேவை இருக்கு. மற்றது தேசிய நீக்கம். இன்றைக்கு இந்த முறையில் ஒரு பக்கம் போது அன்றைக்கு நடந்த மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்காதவர்கள் எல்லாம் தேசியவாதிகள் அல்ல என்றல்லவா அவர்கள் இந்த எண்ணங்கள் போய்கொண்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், அவர்களுக்கான கடிதங்கள் நான் எல்லா இடம் அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் ஒன்று செய்திருக்கலாம், சரி சஜித்துக்கு போட்டவனும் போட்டது போட்டுட்டு போகட்டும், சஜித்தோட நின்றவனும் நின்றுட்டு போகட்டும், அரியணையோட நின்றவனும் நின்றுட்டு போகட்டும் என்று கோணாயை விட்டு இருக்கலாம். அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வலிக்கிறீர்களாக இருந்தால் உங்களது பின்புலம் என்ன என்றதை நாங்கள் கேள்வி கேட்டுத்தானே ஆக வேண்டும். கேள்வி கேட்காமல் உங்களை விட முடியாது. நீங்கள் உங்களோட பாட்டில் எல்லாம் போகலாம் அப்படின்னா உங்களோட அடி மனதில் உள்ளது தேசிய நீக்கம். தேசிய நீக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட நீங்கள் எங்களோட கட்சியிலும் அதை நீக்க பார்க்கிறீர்கள். இந்த கேள்விகளை கட்டாயம் தமிழரசு கட்சி விசுவாசிகள் ஒவ்வொருத்தரும் இவங்களிடம் இந்த பதில் கூட்டங்கள்கிட்ட கேட்க வேண்டும். பதில் கூட்டங்கள் என்ற யாருன்னா எல்லாம் பெட்டி பாம்பு, அதுக்குள்ள ஒரு கருணா நின்று படம் எடுத்து ஆடுது. பதில் பாம்பு பெட்டி பாம்புகள் முழுக்க கீழால நின்று அதுக்கு நாடகம் நடிச்சு கொண்டு இருக்குது. அதான் இதுகளை கேட்க துணிவில்லாதவர்கள் எங்களுடைய கட்சியில இருந்து எந்த பிரயோசனம் இல்லை, கட்சி வளராது. முதல்ல இந்த கருணாகங்கள் வெளியேற்றப்பட வேண்டும். இந்த பதில் தலைமையை பெற்றுக்கொண்டவங்கள் கட்டாயம் வெளியேற்றப்பட வேண்டும். வெளியேற்றப்படவில்லையாக இருந்தால் இந்த தமிழரசு கட்சி எந்த தேர்தலில் சின்ன வெற்றியை பெற்றும் எதுவுமே நடக்க போவதில்லை. இன்றைக்கு யாழ் மண்ணில் அங்கே ஒரு செத்த பாம்பு படம் எடுத்தா ஆடுது. மாவையா தேசிய பட்டியலை கேட்கிறார், அது கொடுக்க இயலாத மேலன்னா மாவையாவுக்கு வயது கூடிட்டா வயது கூட வேண்டிய கொடுக்க இயலாதன்னு சொன்னது ஒரு செத்த பாம்பு. ஆனால் அந்த செத்த பாம்புக்கு தெரியல, தனக்கும் எண்பதுக்கு மேலே தாண்டிட்டது. அதுவே இப்ப தலைமையை பிடிச்சி பதிலெண்டு வச்சுக்கொண்டு யாழ்ப்பாணம் நின்றாடுது. நிச்சயமா நான் சொல்றேன், இந்த தேர்தல் முடிய வெட்டியை கட்டி கொண்டு கூட ஊருக்கு போக மாட்டேன். அந்த அளவு படுதோல்வி ஒன்றை சந்திப்பார். துரோகத்தனத்தால் ஒரு தலைவரையே இறப்பு நிலைக்கு கொண்டு போய் சேர்த்த ஒரு கூட்டம். அந்த பதவிக்காக ஒரு சின்ன ஒரு விட்டு கொடுப்பு அந்த கூட்டத்தில் செய்திருந்தால் இன்றைக்கு இந்த தமிழரசு கட்சியில் இந்த அளவு பிரச்சனைகளும் வந்திருக்காது. மாவையாவை நீங்க இருக்கும் வரை இருந்து கொள்ளுங்கள், நாங்கள் நடத்துகிறோம் என்று கேட்டிருந்தால் இன்றைக்கு இந்த பிரச்சனை எதுவுமே வந்திருக்காது. இன்றைக்கு எல்லாத்தையும் உதறி விட்டு தேசிய என்று சொல்லி நின்றவங்களையும் வெளியேற்றி விட்டு இந்த பொதுக்குழுவில் இருந்து நாங்கள் கட்சியை வளர்த்து கிளை வளர்த்து தண்ணி ஊற்றி வளர்த்த மரங்களை வெட்டி கிளைகளை வெட்டி எறிந்து விட்டு ஒரு கொஞ்ச பேர் நின்று கொண்டு அலிபாவோட சேர்ந்து பத்தொன்பது திருடர்களும் கட்சியை நடத்த முடியும் என்றால் இது நடக்குமா? நிச்சயமாக அதற்கான பதிலை மக்கள் கொடுப்பார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். எனவே வவுனிய யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு ஒவ்வொரு இடத்திலும் இதற்கான பதில் கிடைக்கும் என்று சொன்னால், யாழ் மண்ணில இந்த கட்சியை தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜன் கடைசி காலத்தை வச்சுக்கொண்டு ஒவ்வொரு குறிப்புகளை சொல்லி அவரை ஒரு செயல்பாடற்றவராக காட்ட நினைத்தவர்களுக்கு ஒன்று தெரிய வேண்டும், அவர் இருக்கும் வரை கட்சியை கட்டி காத்தார், உடையவில்லை. நீங்கள் வந்தீர்கள், நீங்களாகவே உடைத்து கொண்டீர்கள். பதில் பதில் என்று சொல்லி வந்தீர்கள், உடைத்து கொண்டீர்கள். உங்களது தேவைக்காக தேசிய பட்டியலை திருடி எடுத்து வைத்துக்கொண்டு இன்று நாங்கள் பெரிய கட்சி நடத்துவோம் என்று சொல்ல முடியாது. நானூறு வாக்கெடுக்கப்பட எடுக்க தகுதியற்ற ஒருவன் தலைமை தாங்கி ஒரு பிரதேச குழுவை கொண்டு சென்றால், பிரதேச தேர்தலை எதிர்கொண்டால் வவுனியாவில் என்ன கிடைக்கும்? வவுனியாவில் என்ன கிடைக்கும்? நிச்சயமாக அதுக்கான பதில் கிடைக்கும். எனவே இவர்கள் நிச்சயமாக இங்கிருந்து ஒதுக்கப்பட்டே ஆவார்கள். இதான் நடக்கும். முல்லைத்தீவு எடுத்தா முல்லைத்தீவில் இருக்கிற இந்த பிரதேச குழு பிரதேச சபையில் கேட்கிறார்கள் உண்மையா ஒரு தேசியவாதிகளாகத்தான் நாங்கள் நினைத்திருந்தோம், சரிதானே? தேசியவாதிகளாக நினைத்திருந்தோம். ஓகே, அவர்கள் கேட்க வேண்டும் என்ற நிலையில் இருந்தோம். முல்லைத்தீவில் கட்சி வளர்த்த மாவையா என்ற படத்தை போட்டிருக்கலாம், அல்லது கட்சியின் எங்களோட பெருந்தலைவராகவும் எங்களை கட்சியை வழிநடத்திய சம்பந்தனையா என்ற படத்தை போட்டிருக்கலாம், அல்லது எங்கள் இந்த சென்னாயம் ஐயா என்ற படத்தை போட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு இயக்கத்தாலேயே களவெடுத்த கள்ளனண்டு கலைச்சி விட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போனவன அது அது பரவாயில்ல, போய் அது அரசியல் நடத்தட்டும், அதில் எந்த சிக்கலும் இல்லை. ரெண்டு போன ஒரு ஆளை ஒரு சங்கத்தில் இருந்து பணத்தை கொள்ளையடித்த, பகிரங்கமாக கொள்ளையடித்த ஒருத்தட்ட படத்தை போட்டு தேர்தல் கேட்டால் இப்படி முல்லைத்தீவு மாவட்டத்தில் இவங்க வெளில போகிறாங்க? முல்லைத்தீவு மாவட்டத்தில் எப்படி இவங்க வெல்ல முடியும்? அப்போ முல்லைத்தீவு மாவட்டமும் கவுண்டு போகிற நிலைமை தான் இன்றைக்கு இங்கே இருக்குது. அல்லது அவைகளை அதை பற்றி பார்த்துக்கொள்ள வேண்டிய தேவையும் அவைகளுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு நான் கொஞ்சம் விஷயங்கள் சொல்ல வேணும் உங்களுக்கு. இந்தா இதில் கால்.
வருவதற்கான சந்தர்ப்பம் வந்தால் பரிசீலிப்போம். இதுதான் நோக்கம். உங்களுக்கு நோக்கம் முழுக்க அமைச்சு பதவி, தேசிய பட்டியல், இதுகெல்லாம் நோக்கம். மக்களை எப்படி வழிநடத்தி எங்களுக்கு நடந்த அழிவுகளை வெளியில சொல்றதுக்கு இன்றைக்கு சந்தர்ப்பமும் இல்லை, சொல்ற காக்களும் இல்லை. வன்னியில் எப்படி நாங்கள் கொல்லப்பட்டோம், கொலை செய்யப்பட்டோம் என்ற விஷயங்களை நாங்கள் ஒரு ஆயுதம் ஏந்தி போராடின ஒரு இனம். இன்றைக்கு ஜேபியும் அதே ஆயுதம் ஏந்தி போராடி அழிவை சந்திச்சு இன்றைக்கு மீண்டும் ஒரு இடத்துல வந்து நிற்கிற இனம், வந்து நிற்கிற ஆக்களெல்லாம் ஜேவிபியில் இருக்கிறாங்க. அப்ப எங்களை நாங்கள் ஒன்றுமே கிடைக்காது என்று நாங்கள் முடிவெடுத்து போட்டு அமைச்சு பதவிக்கு போய் பின்னால போட்டு இப்படியான செயல்பாடுல இருக்கிறவர் எப்படி இன்றைக்கு தேசிய கட்சிகளுக்கு வாக்கு போடா என்று சொல்ல முடியும்? அப்படி சொல்லுவதற்கு எந்த நியாயம் இருக்கு? இதை வச்சுக்கோங்க. ஆ இது உங்களுக்கு உரியது, பார்க்கலாம். முதுமையில் உள்ள ரா சம்பந்தன் எம்பி பதவியை துறக்க வேண்டும். ஆ சம்பந்தன் ஐயா தன்னிட்ட பதவியை, தலைவர் பதவியை தருவார் என்று சொல்லி நினைச்ச ஆக்கள் சரிதானே? இதான் பாருங்க, சம்பந்தன் ஐயாவை தனக்கு பதவி கிடைக்க தருவாருன்னு நினைச்சு கொண்டிருந்த கிடைக்க கிடைக்காது என்றது தெரிஞ்ச உடனே அவரை உடனே வெளியேற்றுவதற்கு இவர் கதைக்கிறார். அப்ப இவர் வந்து கட்சியில, இது நான் கதைக்க இல்லை, அவரே கதைச்சது, இதுல எவிடன்ஸோட கிடக்கு. அல்லது அவன்கிட்ட தான் போய் கேட்கணும், பேப்பர்காரன்கிட்ட போய் இது நீ ஏண்டா போட்ட, நீ எந்த படத்தை, சரியா? அப்ப ஒரு முதுமையில இருக்கிற ஒரு மனுஷனை அந்த கட்சியில இருந்த தலைவரை இப்படி சொன்னா நாளைக்கு எப்படி எங்கட மக்கள் தமிழரசு கட்சிக்கு பின்னால விசுவாசம் அவர்? அல்லது இதுக்கு நீ மத்திய குழுவில் பெர்மிஷன் எடுத்தியா? இன்றைக்கு எத்தனை பேருக்கு நடவடிக்கை எடுக்கிறீங்க? பெர்மிஷன் எடுத்தா நீங்க வந்தீங்க. அப்போ உங்களும் மத்திய குழுவில் இந்த இதுகளுக்கு பெர்மிஷன் நடவடிக்கை எடுத்தாலே நீங்கள் உங்களுக்கு நான் நினைக்கிறேன் நூறு வருஷம் மரண தண்டனை தான் இருக்கு.
இந்த செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran டாட் காம் செய்திகளோடு இணைந்திருங்கள்.